உயிர் வேளாண்மை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இது நம்மளுடைய வயல். ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருந்தேன் நான். இந்த வயலில் வந்து நம்ம இது வரைக்கும் எதுவுமே போடலை, வெறுமனே விதைச்சதோடு சரி. இது எந்த வித உரங்களும் போடாமல் விவசாயம் பண்ணியிருக்கோம் நம்ம. இது பார்த்திங்கன்னா தெரியும், ஏற்கனவே இந்த இந்த நிலத்துலேருந்து தான் எடுத்து அந்த பதிவு நம்ம போட்டிருந்தோம். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எதுவுமே பண்ணலை, வெறும்னா தண்ணி மட்டும்தான் வச்சுட்ருக்கோம். அதுவும் சொற்பமாக தான் தண்ணி விடுறோம். நம்மகிட்ட தண்ணி இல்லாதனால சொற்பமாக தான் தண்ணி விட்டுட்ருக்கோம். இது முழுக்க முழுக்க எந்த ஒரு இடுபொருளும் உரமும் போடாமல் விளைஞ்சிட்ட ஒன்று ஜீரக சம்பா நெல். இது பார்த்திங்கனாலே தெரியும். எதுவுமே போடல இது வரைக்கும். எதுவுமே இந்த நிலத்துல வந்து உரம் அடி உரம்னோ இல்லை மேலே தெளிக்கிற முறையிலையோ இது வரைக்கும் எதுவுமே போடலை. முழுக்க முழுக்க அப்படியே விட்டாச்சு. இதில் தான் இப்போ வந்துட்டுருக்கு ஃபுல்லாகவே. இது இயற்கையாக தனக்குரிய சத்தை வந்து தானே இயற்கையிலேருந்து தேடி மண்ணில் என்ன வளம் இருக்கோ அந்த வளத்தை எடுத்துக்கிட்டு தானே வந்தது தான் இது. தண்ணி கூட நம்ம கொடுக்குறதில்ல சரியாக. நீங்கள் பூமியெல்லாம் பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு பாலமாக வெடித்து போயிருக்குன்ட்டு. தண்ணி கூட நம்ம ச ரெகுலரெல்லாம் சப்ளை பண்ணுறதே இல்லை. ஏதோ அப்படியே இருக்கிற தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பாஞ்சு, போன வாரம் ஒரு மழை பெஞ்சுது. அந்த மழையில் தான் கதிரெலாம் வந்துச்சு. அந்த மழையிலே கதிரெல்லாம் வந்துச்சு. போன வாரம் ஒரு மழை பெஞ்சுது ஒரு பத்து நாட்கள் முன்னாடி. அந்த மழையிலே அந்த கதிரெல்லாம் தானாக வந்துடுச்சு. செடி மட்டும் நல்லா கொஞ்சம் வளர்ந்துருந்தது. இந்த கதிரெல்லாம் வந்து நீங்கள் இது பார்த்தீங்கன்னாலும் தெரியும். இதில் இது இதுதான் வந்து நம்ம நம்மளுடைய முன்னோர்கள் செய்துட்டு இருந்தது இந்த விவசாயம் தான். இந்த விதமான விவசாயம் தான் செய்துட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்றைக்கும் காவேரி டெல்டா பகுதிக்கு போனீங்கன்னா இதுதான் பண்ணிகிட்ருக்காங்க. விதைச்சிட்டு வந்துடுவாங்க, அறுவடைக்கு தான் போவாங்க. அந்த மண் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தன்மை உடையது. தண்ணி போயிட்டே இருக்கும். எந்த ஒரு இடுபொருளோ உரமோ போட வேண்டிய அவசியமே எதுவுமே இருக்காது. முழுக்க முழுக்க இயற்கையாக வந்தது. நம்மளாம் எதுவுமே போடுறதில்ல, போடவும் இல்லை. இது அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா ஒரு மாத காலத்திலே அறுவடைக்கு தயாராகிடும்.
இது சரியான விளைச்சல் இல்லை. அதாவது இன்றைக்கி இந்த வேளாண் தொழில்நுட்பங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய இலக்கை வைத்து விவசாயம் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இத்தனை மூட்டை அறுக்கணும், இவ்வளோ போட்டிங்கன்னா இவ்வளோ மூட்டை அறுக்கணும், இவ்வளோ உரம் போட்டிங்கன்னா இத்தனை மூட்டை விளையும்னு சொல்கிறாங்க. அதை நோக்கி போகிறதுனால தான் நமக்கு நஷ்டமே ஏற்படுது. அவங்க சொல்கிற கணக்குக்கு படி உர செலவு மட்டும் ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் ரூபா ஆகும். குறைஞ்சது எட்டாயிரம் ரூபா ஆகும். இங்கே நம்ம எந்த உரமும் போடல. இந்த உர செலவு முழுக்க முழுக்க நமக்கு மிச்சம் எட்டாயிரம் ரூபா அப்படியே மிச்சம் அவங்களுக்கு. பூச்சி தெளிப்பான் பூச்சி மருந்துன்றதுக்கு எப்படி பார்த்தாலும் ரெண்டு மருந்து அடிச்சிருப்பாங்க. குறைஞ்சது ரெண்டு மருந்து அடித்தா கூட ரெண்டாயிரரூவானா இது ஒரு நாலாயிரரூவா மருந்தே ஆகுது ஒரு ஏக்கருக்கு. இப்போ நாம் எதுவுமே பண்ணலை, இது ஒரு பன்னெண்டாயிரரூவா மிச்சம் நம்மளுக்கு. நெல் வாங்கி விதைச்சோம், அவ்வளோதான். உழவு கூலியும் நெல் விதைப்பு கூலி மட்டும்தான் நம்மளுக்கு இது வந்ததில். இது யார் வேணால் நேரில் வந்து பார்க்கலாம், வந்து தெரிஞ்சு சோதனை பண்ணி கூட பார்க்கலாம். நம்ம எதாவது போட்டிருக்கோமா, எதாவது உரங்கள் போட்டு வந்துச்சா அப்படின்றத யாராவது பார்க்கணுன்னா கூட நேரில் வந்து பார்க்கலாம். நிலம் வந்து விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் வாக்கூர் கிராம எல்லையில் இருக்குது. மேல்பாதி வழியாக வரணும். மேல்பாதி வழியாக வந்தீங்கன்னா எரசனாம்பாளையம் வந்தீங்கன்னா அங்கேருந்து உள்ளே வரணும். ஞாயிற்றுக்கிழமையில் நான் இருப்பேன். வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டுட்டு நேரில் பார்க்கணுன்னா வாங்க, வந்து கூட பாருங்கள். நம்ம எதுவுமே பண்ணலை. இதே வந்து திரும்பவும் கொண்டு போக போகிறோம். இந்த முறையில் தான் நம்ம வந்து திரும்பவும் கொண்டுட்டு போக போகிறோம். இதே முறையை வந்து தொடர்ந்து பயிர் செய்து மண்ணில் என்ன தன்மை இருக்குது, மண்ணில் என்ன அதோடைய சத்து தன்மை என்ன, ஒரு ஒரு பயிரினுடைய போராடுகிற குணம் என்ன, அது தனக்குத்தானே என்ன உற்பத்தி பண்ணி பண்ணிக்கொள்ள முடியும், இயற்கையிலேருந்து அதால் என்ன எடுத்துக்க முடியும், மண்ணில் இருந்து அதால் என்ன ப எடுத்துக்க முடியும் அப்படின்ற தன்மையை வந்து ஒரு பயிரினுடைய அதனுடைய ஒரிஜினாலிட்டின்னு சொல்லுவாங்க, அதனுடைய இயல்பு தன்மை, அந்த தன்மையை வந்து கொண்டுட்டு வர்றது தான் வேளாண்மையே. நாம் என்ன பண்ணுறோம், ரசாயன வேளாண்மையை அந்த உரம் இந்த உரம் அதுன்னு போ அது இதுன்னு போட்டு அதுக்கு அதுக்கு இருக்கிற குணத்தையே நம்ம வந்து மாற்றிடுறோம். அதோடைய ஒரிஜினாலிட்டியை வந்து நம்ம மாற்றிடுறோம். அது இல்லாமல் இதெல்லாம் இயற்கையாக வந்தது. இப்போ இதில் எந்த செலவுமே இல்லை. அவங்க கணக்குப்படி பார்த்தா பன்னிரெண்டாயிரம் ரூபாய் நம்மளுக்கு மிச்சம். அவங்க சொல்கிற அளவுக்கு விளைச்சல் இல்லைன்னாலும் அந்த பன்னெண்டாயிரரூபா கழிச்சிட்டு நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு விளையிற விளைச்சலை விட அவங்களுக்கு கம்மியாக தான் வரும். நமக்கு விளையிற விளைச்சலை விட அவங்களுடைய கணக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லாபமே இருக்காது. நம்மளுக்கு வர்றது மொத்தமும் பார்த்திங்கன்னா இயற்கை கொடுக்குற கொடை. இதில் வர்றது அத்தனையுமே பார்த்திங்கன்னா வியாபார நோக்கத்தோடு பார்த்திங்கன்னா அத்தனையுமே நம்மளுக்கு வருமானம் மட்டும்தான்.
இதில் நம்ம எந்த செலவுமே பண்ணல. அப்போ நீங்கள் எந்த செலவுமே பண்ணலன்னும் போது எது வந்தாலும் வருமானம் தான். இதுதான் வந்து அந்த காலத்தில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த முறையில் தான் இயற்கை வேளாண்மையெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே போடணும் அப்படியே பண்ணணும்னு நினச்சாலும் மாட்டு சாணத்தையும் எருவும் தான் கொண்டு வந்து கொட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு பயிரினுடைய இயற்கை தன்மையை கொண்டு வந்து அதனுடைய அதனுடைய இயல்பு தன்மையை அதிலிருந்து வெளிப்படணும் அப்படின்னா, ஆனால் இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் பாரம்பரிய நெல் பண்ணிங்கன்னா இது ரொம்ப இயல்பாகவே இருக்கும். நம்ம தேர்வு செய்கிற நெல் ரகங்கள் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் பாரம்பரிய நெல் ரகங்களை தேர்வு செஞ்சு இந்த இந்த விதமான விவசாயம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கட்டாயமாக பார்த்திங்கன்னா அதனுடைய இந்த ரிசல்ட்டுன்னு சொல்லக்கூடிய விளைவு வந்து சரியாக இருக்கும். இவங்க ஆராய்ச்சியாளர்கள் கொண்டு வந்த வீரிய ஒட்டு ரக நெல்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நாம் இன்னும் அதெல்லாம் பரிசோதனை பண்ணலை. ஏற்கனவே பண்ணியிருக்கோம், ஆனால் வந்து அந்தளவுக்கு நமக்கு ரிசல்ட் வந்து சரியாக கொடுக்கல. இருந்தாலும் இந்த மாதிரி பாரம்பரிய ரகங்களை பண்ணும்போது உங்களுக்கு இயல்பாகவே அது கால சூழ்நிலைக்கும் ஒத்துப்போகுது, அதுக்கிட்ட இருக்க தன்மைக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா ஒத்துப்போகுது. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எது கிடைச்சாலும் உங்களுக்கு வருமானம் மட்டும்தான். இது வந்து தொடர்ந்து இதை போல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். உரம்னு தேவை, உரம்னு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா புண்ணாக்கு மட்டும் போட்டால் போதும். நம்ம இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அது கூட கொடுக்கல. இந்த நெல்லெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம எதுவுமே கொடுக்கல. புண்ணாக்குன்ற மாதிரி புண்ணாக்குன்ற மாதிரியோ இல்லை உரங்கள்ன்ற மாதிரியோ எதுவுமே நம்ம கொடுக்கல. தண்ணி கூட சரியாக பாயறதில்ல. அதுவாக அந்த பனிக்காலத்தில் இயற்கையிலேருந்து என்ன பண்ணுமோ போராடி தன்னை வந்து நிலைநிறுத்திக்குது. அதிகபட்சமாக வெப்பத்தையும் தாங்குது, அதிகபட்சமாக குளிரையும் தாங்குது, அதிகபட்சம் வறட்சியும் தாங்கியிருக்கு. அதுலேயும் பார்த்திங்கன்னா கதிர் வச்சுருக்கு. இதுதான் வந்து போராடுகிற குணம். இதுதான் நம்மக்கிட்ட இன்றைக்கி இல்லை. அதனால தான் நிறைய இழப்புகளை வந்து நம்ம சந்திச்சுட்ருக்கோம், நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த குணம் வந்து நீங்கள் உணவுலேருந்தே கிடச்சதுன்னா இயல்பாகவே உங்கள்கிட்ட அந்த குணம் வந்துடும். இதுதான் நம்ம சொல்கிறோம், நம்ம எதை எடுத்துக்கிறோமோ அதில் இருக்கிற குணம் நம்மக்கிட்ட அப்படியே நம்ம உடம்புலையும் வெளிப்படும். அப்போ உணவு தான் மிக மிக முக்கியமானது. இப்போ உணவில் நாம் சரியான விஷயங்களை புகுத்தலைன்னா நம்மளோட விளைவுகளும் நம்ம அதுலேருந்து கிடைக்கிற சத்துக்களும் பார்த்திங்கன்னா தவறான விஷயங்களை நோக்கி தான் போகும். இப்போ அதை தான் நம்ம வந்து உற்பத்தி பண்ண முயற்சி பண்ணுறோம். தொடர்ந்து நாம் பண்ணுவோம். இந்த இடத்த பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தீங்கன்னா எனக்கு தொடர்பு கொண்டுட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமையில் வந்தீங்கன்னா நிலத்தை பார்க்கலாம். நன்றி. நம்ம சேனல் பார்க்குறவங்க என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்து வீடியோக்கெல்லாம் வரும். மற்றவங்களுக்கு இந்த இணைப்பை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி.